பொருட்கள் ஏன் பழுப்பு நிற பெட்டிகளில் வழங்கப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியாது. தற்போது ஆன்லைன் ஷாப்பிங் காலம் என்பதால் வீட்டில் அமர்ந்து கொண்டே அத்தியாவசிய பொருட்களை ஆர்டர் செய்கின்றனர். சிறிது நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட முகவரிக்கு வந்து சேரும். இ காமர்ஸ் நிறுவனங்கள் பழுப்பு நிற பெட்டிகளில் வழங்குவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஆனால் பொருட்கள் எப்பொழுதும் பழுப்பு நிற பெட்டிகளில் வழங்கப்படுவது ஏன் தெரியுமா? ஷாப்பிங் பேக் அல்லது பார்சல் பையின் நிறம் ஏன் பழுப்பு நிறத்தில் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் கூரியர் பெட்டி நெளி பலகையால் ஆனது. இது இயற்கையான காகிதம். இது வெளுக்கப்படாமல் பயன்படுத்தப்படுகிறது. இதனாலேயே இது பழுப்பு நிறத்தில் உள்ளது. இயற்கையான காகிதத்தை ப்ளீச் செய்து வெள்ளையாக்கி அதில் எழுதலாம். ஆனால் இது போன்ற பார்சல்களுக்கு ப்ளீச் செய்ய தேவையில்லை. கார்போர்ட்டில் எந்த எழுத்தும் இல்லை என்றாலும் அமேசான், பிளிப்கார்ட் மற்றும் பிற நிறுவனங்கள் ஆன்லைனில் பொருட்களை விநியோகிப்பதற்கு இதன் மீது எழுத்துக்களை பொறித்து பயன்படுத்துகிறது. ப்ளீச் செய்யாததால் இந்த பெட்டி வண்ணமயமான பெட்டியை விட மலிவானதும் கூட. அதனாலும் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இது மட்டுமின்றி மால்கள் மற்றும் பிற வணிக வளாகங்களிலும் பழுப்பு நிற பைகள் பயன்படுத்தப்படுகின்றன.